மூட்டை பண மூட்டை எடுத்துட்டு வருவான், கொள்ளடிச்ச மூட்டை எடுத்துட்டு வருவான். எல்லாம் வந்து சுத்தி தான் இருக்கிறானுங்க. பார்த்தேன் இந்த கேள்வி கேள்வி அவங்ககிட்ட வந்தானா யார்கிட்ட கேள்வி கேள்வி, இடஒதுக்கீடு கொடுக்க முடியாதெல்லாம் ஊர்ல வராதியா, ஓடி போடியா. நாங்க இந்த தேர்தல அமைதியா நடத்தணும்னு நாங்க பார்த்துட்டு இருக்கோம். இல்ல இப்படிதான் நீங்க செய்வீங்கன்னா எங்களுக்கு செய்ய தெரியும். எங்க இருந்தோ வந்து எங்கேயோ அமைச்சரா இருந்து எந்த ஊர்ல இருந்து வந்து இது என் மண்ணியா, என் மக்களையா, என் ஊரியா, என் தம்பியா, என் தங்கிகள் போய் நீ கட்டி போட்டு பூட்டு போடுறியா மானங்கட்ட பசங்களா? அறிவு இல்லடா உங்களுக்கு. திமுக தப்பி தவறி வெற்றி பெற்றால் நமக்கு எதுவுமே கிடைக்காது. மாறாக தெரு தெருவா சாராய கடையை திறப்பானுங்க, கள்ளச்சாராயம் அதிகமா விற்பானுங்க, பெண்கள் தாலியை அறுப்பானுங்க. இதுதான் திமுக. ஐந்து நாட்களுக்கு முன்பு சட்டமன்றத்திலே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள், நான் வன்னியர்களுக்கு தனி ஒதுக்கீடு நான் கொடுக்க மாட்டேன் என்று திட்டவட்டமாக சொல்லிவிட்டார். முடியாதுன்னு சொல்லிட்டார். இங்க நம்ம அருள் எம்எல்ஏ, சிவகுமார் எம்எல்ஏ இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் எவ்வளவு சண்டை போட்டு பார்த்தாங்க. கௌரவ தலைவர் ஜி கே மணி எல்லாம் சண்டை போட்டு பார்த்தாங்க. நாங்க என்ன பாவம் பண்ணோம்? நாங்க கேட்கறது இந்த பிள்ளைங்க படிக்கணும், இந்த பிள்ளைங்க வேலைக்கு போகணும். ஆனால் ஸ்டாலின் அவர்கள் அதெல்லாம் முடியாது, நான் கொடுக்க மாட்டேன். அவ்வளவு ஆணவமாக தமிழக முதலமைச்சரும் திமுகவும் இருக்கின்றார்கள். நான் உங்ககிட்ட ஒரு அன்பான ஒரு கோரிக்கை வேண்டுகோள், இந்த ஊர் உள்ள யாராவது திமுக கரை வெட்டி கட்டிட்டு வந்தாங்கன்னா அவங்ககிட்ட கேட்கணும், ஐயா எங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க முடியாதுன்னு சொல்லி என் ஊர் உள்ள வராதையா, நீ போ, வெளியில போ. எவ்வளவு எல்லாம் பண்ணிட்டு இருப்பீங்க? இன்னும் ஒரு ஏழு நாள் எட்டு நாள், அதுக்கப்புறம் இவனுக்கு யாராவது வருவாங்களா? இந்த ஊருக்கு வருவானுங்களா? வரமாட்டானுங்க, வரமாட்டானுங்க. அதான் ஏன் பக்கத்துல நேற்று ஒருத்தர் போய் அழுதாரு பாத்தீங்களா? தேம்பி தேம்பி அழுகுறார். யாரு? ஜெகத் ரட்சகர். நான் பேசக்கூடாதுன்னா பேசக்கூடாதுன்னு பாக்குறேன். அதான் சாராய வியாபாரி அழுகுறாரு. என்ன அழுகுறாருன்னா, அங்க ஆஸ்பத்திரியில போய் பார்த்தாராம் ஒருத்தனும். அவன் கஞ்சா விற்கிறவன், கள்ளச்சாராயம் விற்கிறவன் அவன். அவன் நம்மால அடிச்சுட்டான், அண்ணா திமுக அடிச்சுட்டான். அடிச்சுட்டு அவன் போய் ஹாஸ்பிட்டல் போய் படுத்துன்னு இருக்கிறான். ஜெகத் ரக்ஷன் தேம்பி தேம்பி அழுகுறான், ஐயோ ஐயோ கஞ்சா விற்கிறவனை பார்த்து. ஜெகத் ரக்ஷன் அவர்களே, இந்த கண்ணீர் பக்கத்து மாவட்டத்தில் ஐம்பத்தஞ்சு அறுபத்தஞ்சு பேர் செத்தாங்களே, அங்க போய் அழுதிங்களா நீங்க? அந்த கண்ணீர் விட்டீங்களா? சின்ன சின்ன பசங்க, ஆறு வயசு ஏழு வயசு பசங்க அப்பா அம்மாவை இழந்தது கண்ணீர் விட்டீங்களா? நான் விட்டேன், நான் கண்ணீர் விட்டேன், நான் கண்ணீர் விட்டேன். நான் அங்க போய் பார்த்து என்னால தாங்க முடியல.
எவ்வளவு அங்க பேரு, இருபத்தி ரெண்டு வயசுல ஒரு பெண் தாலி அறுத்து, இருபத்தி நாலு வயசுல இன்னொரு பெண், குழந்தைங்க அனாதையா நின்றுட்டு இருக்குங்க. இதுக்கெல்லாம் கண்ணீர் விட மாட்டானுங்க. டிராமா நடிச்சு நாடகம் ஆடி, இதுதான் நாடகம் நாடகம் நாடகம். இதற்கெல்லாம் அப்ப அந்த காலத்துல வேணா மக்கள் எல்லாம் ஓஹோ நாடகம்னு பொறுத்து பண்ணி, இன்னைக்கெல்லாம் அதெல்லாம் எடுபட போறது இல்லை. ஏன்னா என் தம்பிகள் தங்கைகள் தெளிவா இருக்கிறாங்க, போன் வச்சுக்கிறாங்க, கையில வச்சுக்கிறாங்க, டப்பு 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 டப்புன்னு அடிக்கிறாங்க. மீண்டும் சொல்றேன், இந்த தேர்தல் நமக்கு மிக மிக முக்கியமான தேர்தல்மா, அதை நீங்க மட்டும் புரிஞ்சுக்குங்க. இன்னொன்னு, இந்த தேர்தல்ல ஐயோ அவன் கொடுத்தான், இது ஏதோ பண்ணிட்டேன், மனசாட்சி உறுத்துது, ஒரு ஓட்டு அவனுக்கு போட்டுடலாம், அஞ்சு ஓட்டு ம பழத்துக்கு போட்டுடலாம், அப்படி எண்ணம் உங்களுக்கு மனசுல கொஞ்சம் கூட வரக்கூடாது, மனசாட்சியே இருக்கக்கூடாது உங்களுக்கு. அதனால சொல்றேன். ஏன்னா சில ஊர்ல வந்து ஐயோ நம்ம வாங்கிட்டோமே, கொள்ளடிச்ச பணம் தானே அது, வாங்கிட்டோமே, ஒரு ஓட்டு போடலாம், அந்த ஒரு ஓட்டு மட்டும் போடக்கூடாதுமா, ஒரு ஓட்டு கூட போகக்கூடாது. ஏன்னா அந்த பணம் என்ன பணம் தெரியலம்மா, அவன் கொடுக்குற பணம் என்ன பணம் தெரியும். இப்ப என்னன்னா ஐநூறு ரூபா கொடுப்பான், அப்புறம் ஆயிரம் ரூபாய் கொடுப்பான், ரெண்டாயிரம் ஐயாயிரம் எவ்வளவு கொடுத்தாலும் சரி, அந்த பணம் உங்க பணம். எந்த பணம்? உங்க அப்பா, உங்க தாத்தா, உங்க சித்தப்பன், பேரன், புள்ள டாஸ்மாக்ல குடிச்ச பணம். ஆஹ் சாராயம் வியாபாரி அவர், அவர் தான் இன்சார்ஜ். அங்க இருந்த இவர் தான் எது அறுபத்தஞ்சு பேர் செத்தாங்கல்ல கள்ளக்குறிச்சி, அதுக்கு காரணம் இந்த திமுக இன்சார்ஜ், இந்த ஊர்ல இன்சார்ஜ் இவர் தான். நினைச்சு பாருங்க, அங்க தாலி எடுத்துட்டு இங்க வந்திருக்கிறார். அதெல்லாம் அறுக்க முடியாதுங்க, அதெல்லாம் அறுக்கவே முடியாது, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். அதனால இதெல்லாம் அந்த ஊர் உங்க ஊர்ல வச்சுக்கோ, இதெல்லாம் என் ஊரு. அதனால நான் சொல்றேன், நானும் ஏதோ அமைதியா வந்துட்டு இருக்கிறோம், டீசென்ட் டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். அதனால இதெல்லாம் பார்த்துக்குங்க. என்ன நோக்கம் என்ன? நீங்க படிக்கணும், என் பிள்ளைங்க என் தம்பிகள் படிக்கணும், என் தங்கைகள் படிச்சுட்டு வேலைக்கு போகணும், கௌரவமா வாழணும், இதுதான் கேட்கிறோம். வேற என்ன பணம் என் காசு பணம் ஏதாவது கேட்டாங்களா? இதெல்லாம் நீங்கள் சிந்தியுங்கள். தேர்தல் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு பெரிய வாய்ப்பு இந்த தேர்தல் கிடைச்சிருக்கு. இந்த நாடாளுமன்ற தேர்தல் நம்ம வெற்றி பெற முடியல, அந்த வழி எனக்கு இருக்கு, பாதகம் இருக்கு. அதனோட பெரிய வழி என்ன வழி தெரியல? சட்டமன்றத்தில் முதலமைச்சர் சொல்லிட்டார், நான் வண்டிகளுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க மாட்டேன். எவ்வளவு பெரிய வழி தெரியுமா அதெல்லாம்? எனக்கும் ஐயாவுக்கும் நமக்கு எல்லாம் அவ்வளவு வலிக்குது. இவ்வளோ போராட்டம் பண்ணி, இவ்வளோ தியாகம் பண்ணி, உயிர் நீத்து போராட்டம், ஜெயிலு, எத்தனை வழக்குகள் எல்லாம் வாங்கி இன்னைக்கு மீண்டும் முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறாங்க. இவ்வளோ பண்ணிட்டு மீண்டும் முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறாங்கன்னா அப்ப நம்ம பண்ண போராட்டத்துக்கு, தியாகத்திற்கு, இடஒதுக்கீடு தியாகிகள் உயிர் நீத்தத்துக்கு என்ன அர்த்தம் இருக்குது? என்ன அர்த்தம் இருக்குது? அதனால இதெல்லாம் மறக்க கூடாது, மறக்க கூடாது. பத்தாம் தேதி தேர்தல், அடுத்த புதன்கிழமை காலையில போங்க. மாம்பழம் மூணாவது இடத்துல இருக்காரு சி அன்புமணி, மூணாவது இடத்துல இருக்கிறார். மாம்பழம் போட்டு மாம்பழம் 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 மாம்பழம், இந்த மாம்பழம் பட்டும் தேஞ்சு போயிடணும்.
இது நான் இது நான் எல்லாத்துக்கும் தான் சொல்றேன். இது திமுக காரங்க வீடு சொல்றேன், அண்ணா திமுக காரங்களும் சொல்றேன், எல்லா கட்சிக்காரங்களும் சொல்றேன். நான் ஐயா போராட்டத்து ஏதோ பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும் கிடையாது. திமுக காரன் பிள்ளைங்களும் படிக்க போறாங்க, அண்ணா திமுக காரன் பிள்ளைங்களும் படிக்க போறாங்க, வேலைக்கு போக போறாங்க. எல்லாம் இது ஜாதி கட்சி கட்சியில அப்பாற்பட்டது. அதனால நான் கேட்கிறேன், இடைத்தேர்தல், இந்த தேர்தலில் திமுக தோத்துச்சுன்னா ஆட்சி போக போறது கிடையாது. ஆனால் பாட்டாளி மக்கள் ஜெயிச்சதுன்னா உங்களுக்கு படிப்பு கிடைக்கும், கல்வி கிடைக்கும், இந்த சாராய கடை மூடப்படும். வேலை எதை சொல்றேன், வேலை கல்வி கிடைக்கணும். அடுத்த மாசமே அறிவிப்பு வரும், அறிவிப்பு வரும், வைப்போம். அந்த பயம் வரணும். அந்த பயம் யாரால முட்ட முடியும்? உங்களால முடியும். உங்களால மட்டும்தான் முடியும். உங்களால மட்டும்தான் முடியும். பண பலம், அதிகார பலம் எந்த வந்தாலும் பார்த்துக்கலாம். நான் இருக்கிறேன், ஐயா இருக்கிற, தைரியமா இருங்க. உங்க களத்துல இறங்குங்க. இன்னும் ஒரு ஒரு வாரம் வரதா இருக்கு. அதுல எது வந்தாலும் சரி, என்ன வந்தாலும் சரி, மீண்டும் மீண்டும் எந்த திமுக காரன் கரை வெட்டி கட்டி இருந்தாலும் எங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்காதவங்க வராதீங்கடா, துரோகிங்க, துரோகிங்கன்னு அப்படியே சொல்லுங்க. துரோகிங்க, துரோகிங்க, என் புள்ள படிக்க கூடாதுன்னு துரோகிங்க, என் புள்ள வேலைக்கு போக கூடாதா துரோகிங்க, இப்படியே சொல்லுங்க, இப்படியே பேசுங்க. அதனால இதெல்லாம் பார்த்துக்குங்க. நம்ம ரெண்டுல ஒண்ணு பார்த்துக்கணும். நான் இந்த தேர்தலில் நம்முடைய வெற்றி வேட்பாளர் சி அன்புமணி அவர்கள் மிகப்பெரிய வெற்றி பெறணும். நம்ம கூட்டணி கட்சி எல்லா தலைவர்களும், அண்ணாமலை அவர்கள் உள்ளிட்ட நம்முடைய ஓபிஎஸ் அவர்கள், டிடிவி அவர்கள், வாசன் அவர்கள், ஏசிஎஸ் அவர்கள், பாரிவேந்தர் அவர்கள், தேவநாதன், ஜான் பாண்டியன் உள்ளிட்ட அத்துணை தலைவர்களும் ஆதரவு கொடுத்த வேட்பாளர் நம்முடைய சி அன்புமணி அவர்கள் மிகப்பெரிய வெற்றியை அவர் பெற வேண்டும். அதற்கு நீங்கள் எல்லோரும் நீங்கள் ஆதரவு அளித்து மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து நம்முடைய வெற்றி வேட்பாளர் சி அன்புமணி அவர்களை நீங்கள் வெற்றி பெற வைக்க வேண்டும் என உங்கள் எல்லோரையும் பணியோடு பாசத்தோடு கேட்டுக்கொண்டு நன்றியோடு விடைபெறுகின்றேன். நன்றி வணக்கம்.